ஐயா உண்டு. வைகுண்டா சரணம். ஐயா, இந்த பதிவை நான் வெளியிடுவதற்கு காரணம், ஐயாவுடைய ஆலயங்களிலும் ஐயாவுடைய தலங்களிலும் நாம் பெரிய ஓப்படிப்பு படிக்கும் பொழுது அதோடு சேர்த்து கவுந்தலம் வெந்தலம் என்ற திருவாசகம் ஒரு 33 வாக்கியத்தையும் சேர்த்து படிக்கின்றோம். இந்த வாசகத்தை நாம் எங்கு படிக்க வேண்டுமென்றால், நாம் ஒருவர் இறந்து ஈமச்சடங்கு செய்யும் பொழுது அந்த திரு வாசகத்தினுடைய 33 வாக்கியங்களையும் சொல்லி நம்ம நிவர்த்தி பண்ணி அவங்களுக்கு நல்லடக்கம் பண்ணணும். அந்த வாசகத்தை நம்ம பெரிய கோப்படிப்போடு சேர்த்து இப்போ உள்ள நூல்களில் அவங்க சேர்த்து அச்சிட்டதுனால இவங்க எல்லோரும் அதையும் சேர்த்து படித்து வருகிறார்கள். இது பெரிய ஒப்படிப்போடு சேர்ந்தது என்று எண்ணி கருதி, ஆனால் முற்றிலும் தவறு. ஐயா, நமக்கு அருள்நூல் முதல் பதிப்பு, இரண்டாம் பதிப்பு 10, 60, 70 வருஷத்துக்கு முன்னாடி பதிவிட்டிருக்காங்க. அந்த பதிப்பு இல்லை என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, இது ஒருவர் இறந்து ஈமச்சடங்குக்கு பண்ணும்போது இதை படிக்கணுங்கிறத தான் ஐயா நமக்கு குறிப்பிட்டு அது குறிப்பிட்டு தனியாக கொடுத்துருக்காங்க. நான் அதை உங்களுக்கு பதிவு ஃபோட்டோ எடுத்து பதிவு போட்டிருக்கேன். இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆனால் இது அடியேன் நான் பதிவிட்டது தவறுன்னா நீங்கள் மன்னிக்கலாம். ஆனால் நான் வந்து ஐயாவுடைய இடத்துல ஐயாவுடைய மக்கள், ஐயாவுடைய அன்புகுடி மக்கள் தவறுகள் பண்ணக்கூடாது, தவறுகள் பண்ணி இருந்தாலும் அதை திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு நான் இதை இடுகிறேன். ஏனென்றால் ஐயாவே நமக்கு அகிலத்திலே சொல்லியிருக்கிறார்கள், மெய் வேதம் பொய்யாகும் பம்பர் கூட்டத்தினால் அப்படின்னு ஐயாவே சொல்லிட்டாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி நமக்கு அருள்நூல் அகிலத்திரட்டில் உள்ள வாசகங்கள் எல்லாம் தனக்கு தானாகவே ஒவ்வொருவரும் கற்பனையாக மாற்றி எழுதி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பதிவை முற்றிலும் நான் கண்டிக்கிறேன். ஐயாவுடைய வாசகத்தை ஒரு அச்சு எழுத்தில் தவறுகள் வராமலும் பிழைகள் வராமலும் சரிபார்த்து எல்லோரும் வெளியிட வேண்டும். இது யாராக இருந்தாலும் சரி, நான் வந்து யாரையும் குறிப்பிட்டு இதை சொல்லவில்லை. இது வியாபார நோக்கத்தோடு இது செய்கிறார்கள். அருள்நூல் சுருக்கம் என்று சுருக்கி போடுகிறார்கள். பழைய அருள்நூலுடைய பக்கங்கள் 136 பக்கம். இப்பொழுது உள்ளதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் இது மட்டும் தவறுகள் பண்ணவில்லை. பெரிய வகுப்படிப்பு முன்னாடி உள்ளதுக்கும் இப்போ உள்ளதுக்கும் பாதி மாற்றங்கள் பண்ணிட்டாங்க.
அதே மாதிரி வாழைப்படிப்பில் மாற்றங்கள் செய்யலை, வார்த்தைகளை மாற்றி மாற்றி எழுதி போட்டிருக்கிறாங்க. அந்த வாசகத்தை மாற்றி மாற்றி எழுதியிருக்காங்க. இது இப்படி நிறைய தவறுகள் பண்ணுகிறார்கள். வியாபார நோக்கத்துக்காக இதை செய்யாதீர்கள். ஐயா கொடுத்த சட்டம் இதை மீறி வழிநடப்பது நமக்கு பெரு பாவ செயலாகும். ஐயாவுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஐயாவை பின்பற்றும் பொழுது, ஐயாவை பின்பற்றும் பொழுது ஐயாவு ஒரு ஈமச்சடங்கு படிக்கக்கூடிய இடத்த, ஈமச்சடங்கில் படிக்கக்கூடிய வாசகத்தை கொண்டு ஐயாவுடைய இடத்துல படிக்கக்கூடாது. அது முற்றிலும் தவறு, பாவ செயல். இது அறியாமல் நம்ம செய்கிறோம். அறியாமல் செய்த தவறுக்கு ஐயா மன்னிப்பார் நம்மளை. ஏன்னா இதுக்கு யார் இந்த மூல காரணம்? யார்? அச்சிட்டவர்கள் தான். இந்த பாவ செயல் யாருக்கு சேரும்? அச்சிடக்கூடியவங்களுக்கு தான் சேரும். என்ன? அதனால் இதை வந்து இனி தெரிந்த பிறகு இந்த தவறுகள் செய்யாதீர்கள். நான் இந்த பதிவை உங்களுக்கு நான் ஃபோட்டோ எடுத்து மூல நூலிலிருந்து ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இதை வந்து நான் ஆதாரம் இல்லாமல் நான் பேச வரல. அது மட்டும் இல்லை, ஐயா வந்து எந்த எந்த தலங்களில் என்னென்ன தவறுகள் இருந்தாலும் அதை வந்து சுட்டி காட்டி நீங்கள் எடுத்து சொல்லி வாங்கன்னு ஐயா அகிலத்திலே நமக்கு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த பதிவை நான் வெளியிடுறேன். ஏன்னா இதில் வந்து இப்போ நிறைய பேருக்கு மன கஷ்டங்கள் வரலாம், வராமலும் இருக்கலாம். அது ஐயாவுடைய இஷ்டம், ஐயாவுடைய கிருபை. நான் என்னால் ஒன்றும் இல்லை. நான் நீங்கள் என்ன வந்து இந்த பதிவை நீ எப்படி போடலான்னு கேட்டாலும் அடியனுக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. நான் ஐயாவுக்கு மேலே பழியை போட்டுட்டு போயிட்டே இருப்பேன், அவ்வளோதான். ஐயா தான் என் இதயத்துக்குள்ளே வந்து ஐயா வெளியிட சொன்னார், நான் வெளியிட்டிருக்கேன், அவ்வளோதான். என் இதயத்துக்குள்ளே சொல்லியிருக்காரு, இதை சொல்லுப்பான்னு நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்கிறாதும் உங்களுடைய விருப்பம். அடியேனுடைய தவறு இருந்தால் மன்னிக்கவும். ஐயா உண்டு, வைகுண்டா சரணம், ஐயா உண்டு.